மேற்கு பார்த்த மாதிரியான சைட்டு, இருபத்தி ஆறே காலுக்கு முப்பத்தி ஆறு லேண்ட் டைமென்ஷன். வீட்டோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ப்ராப்பர் ரெசிடென்ஷியல் ஏரியா தான். சிம்பிளான ஃப்ரண்ட் எலிவேஷன். ஃப்ரண்ட்லேயே நமக்கு வந்து ஸ்டேர் கேஸ் எல்லாமே கொடுத்துட்றாங்க, அவுட்டர் ஸ்டேர் கேஸு. மேற்கு பார்த்த மாதிரியே மெயின் டோர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, அதாவது மெயின் கேட்டு. உள்ளே வந்தோன்னா it's a parking area. ஒரு ஹேட்ச்பேக் கார் நிறுத்துகிற அளவுக்கு இந்த பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. மேலே இந்த சீலிங் பொறுத்த வரைக்கும் ஸ்பாட் லைட்ஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைடில் ஒரு செட்பேக் ஏரியா கொடுத்து உங்களுக்கு இந்த சைடில் வாட்டர் சம்பு அண்ட் ஆல்சோ வீட்டோட அவுட்டர் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. இண்டிவிஜுவல் போரும் இருக்குங்க. ஸோ வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் சிம்பிளான ஒரு ஃப்ளவர் டிசைன். சைடில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நீட்டாக வந்துட்டு ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிற மாதிரியான டிசைன் தான். சிம்பிள் டிசைன் ஒர்க்கில் பண்ண டீ குட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தோன்னா பத்துக்கு பதினாறு சைஸில் லிவிங் ஸ்பேஸுங்க. ஃப்ளோரிங் எல்லாமே மஸ்டர்ட் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷனில் ஃப்ளோரிங் டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. ஸ்பாட் லைட்ஸுமே சீலிங்கில் நிறையவே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வடக்கு பார்த்த மாதிரியே உட்டன் ஃப்ரேம் வச்ச மாதிரியான விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல் விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. தென் பெயிண்டிங் ஒர்க் பொறுத்த வரைக்கும் லைட் க்ரீன் கலர்லேயே வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஹாலில் மட்டும் ரெண்டு விண்டோ இருக்குங்க. ஒன்று வடக்கு பார்த்த மாதிரி விண்டோ, ஒன்று மேற்கு பார்த்த மாதிரியான விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்தீங்கன்னா காமனாக இந்த இடத்துல ஒரு வாஷ் பேஷன் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலில் ஆக்சஸ் பண்ணிக்கலாம், டைனிங் ஏரியாவிலேருந்தும் நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா வெஸ்டர்னைஸ்டாக இருக்குது. மேலே வந்துட்டு மிரர் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இங்கேயும் ஸ்பாட் லைட் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் ஏரியாங்க. இது வந்து டூ பிஹெச்கே தான். மொத்தமாக டைனிங் அண்ட் கிச்சன் ரெண்டுமே சேர்த்து பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ எல் ஷேப்பில் நமக்கு கிரானைட்லேயே கிச்சன் கவுண்டர் டாப் கொடுத்துருக்காங்க. சிங்க் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ரெண்டு பக்கமுமே விண்டோஸ் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல் விண்டோ இருக்குது, த்ரீ டோர்ஸ் இருக்கிற மாதிரி சிங்கிள் விண்டோவும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே எல் ஷேப்பில் லாஃப்ட்டும் இருக்குங்க. ஸோ இந்த இடத்துலையுமே உங்களுக்கு வந்து ஒரு டேப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்துட்டு டைனிங் ஸ்பேஸு சேம் கிச்சனோட சைஸுமே வருங்க இது. ஸோ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா வெளிச்சத்துக்காக கிழக்கு பார்த்த மாதிரி நல்ல பெரிய விண்டோ, அதிலே மஸ்கிட்டோ நெட் இருக்கிற விண்டோவும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் காமனாக பாத்ரூம், ஏன்னா அட்டாச்சாக கொடுக்காம நீங்கள் பெட்ரூம்லேருந்து ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி காமனாக ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படி வந்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்று சைஸில் காம்பேக்டான ஒரு பெட்ரூம். இங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஷெல்ஃப் ஏரியா கொடுத்துருக்காங்க. மேபி காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் நம்ம இங்கே வச்சுக்கலாம். இது வந்து கரெக்டாக போர்ட்டிகோவை ஃபோக்கஸ் பண்ண மாதிரி த்ரீ டோர்ஸ் இருக்கிற மாதிரி ஸ்லைடிங் விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மேலே லாஃப்ட் இருக்குங்க. பெயிண்டிங் ஒர்க் எல்லா ரூம்ஸுக்குமே ஒரே மாதிரியான க்ரீன் கலர் பெயிண்டிங் ஒர்க் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்படியே வந்தோம்னா நம்ம ஹால்லேருந்து ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி சேம் அதே பத்துக்கு பதினொன்று சைஸில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே பெருசாக எந்த சேஞ்சஸுமே இல்லை. மேலே லாஃப்ட் இருக்குது. இந்த பக்கம் ஒரு சின்ன ஷெல்ஃப் மாதிரி கொடுத்துருக்காங்க. த்ரீ டோர்ஸ் இருக்கிற மாதிரி விண்டோவும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் இந்த பெட்ரூமில் வந்து அட்டாச்சு பாத்ரூமாக கொடுத்துருக்காங்க. இது வெஸ்டர்ன் டாய்லெட் டைப் தாங்க. நல்லா பெரிய பாத்ரூமாக இருக்குது. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டூ பிஹெச்கே சிம்பிளான பிளானில் உங்களுக்கு வந்து காம்பேக்ட் பட்ஜெட்டில் வேணும், எனக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடு அஃபோர்டபுளாக இருக்கும். இதுக்கப்புறம் அவுட்டர் ஸ்டேர் கேஸு மேலே இதுக்கு மேலே நீங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பில்லர்ஸ்லாம் ரைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓவர் ஹெட் டேங்க்கும் இருக்குங்க. இந்த வீடோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு வீரபாண்டி பிரிவு. என்ஹெச்லேருந்து வந்தீங்கன்னா வீரபாண்டி மாரியம்மன் கோவிலுக்கு பேக் சைட்லேயே அமைஞ்சிருக்குங்க. டோட்டல் காஸ்ட்டு லேண்ட் ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷனோட சேர்த்து ஃபார்ட்டி எயிட் லேக்ஸ் சொல்லியிருக்காங்க. இது வந்து அஃப்கோர்ஸ் ஒரு டூ இயர்ஸ் ஓல்டு ஹவுஸுங்க. பட் நல்ல நிலமையில தான் இருக்குது. ப்ராப்பராக இருக்குது எல்லாமே. ஒரு டூ பிஹெச்கே இப்போ கம்மியான ப்ரைஸில் வந்து வாங்கணும், மார்க்கெட் ப்ரைஸை விட கம்மியான ப்ரைஸில் வாங்கணும் அப்படின்னா நாற்பத்தி எட்டு லட்ச ரூபாய் அப்படிங்கிறது வேர்த்து தான். ஸோ பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த வீட்டை டேரெக்டாக வந்து விசிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாங்கள் காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணிவிட்டு வந்து பாருங்கள்.